அப்புறம் அழகான ஒரு மெசேஜ், விஸ்டம், அதை நமக்கு தந்திருக்காரு பத்ரிஜி. எவ்வளோ பெரிய அறிவு அவர் கொடுத்துருக்கிறது. ஒரு சயின்டிஸ்ட் பார்த்தாக்கா நீ சயின்டிஸ்டே இல்லை, நீ வந்து அறிவு ஆராய்ச்சியாளரே இல்லை, ஏன்னாக்கா உனக்கு வந்து தியானம் இல்லை, நீ மத சார்பு மதம் மதம் சொல்லிட்டு இருக்கே, நீ மத சார்பு அற்றவன். ஏனென்றால் அது இல்லை, மதம்ங்கிறதே இல்லை. ஆனால் கண்ணை மூடி உட்காரு, தெரிஞ்சுக்கிறதுக்கு, உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கு கண்ணை மூடி உட்காரு. உன்னுடைய எண்ணங்களையெல்லாம் விட்டு விட்டு எந்த மந்திரமும் சொல்லாமல் எந்த எண்ணங்களையும் இல்லாமல் மனதை ஆக்கி கொண்டு நீ தியானத்தில் அமர வேண்டும். அப்போ தான் உண்மை புரியும். அப்படி தான் நான் வந்து நிறைய உண்மையை சொல்லிகிட்டே போகிறேன். தியானம் செய்யுங்க செய்யுங்கன்னு சொல்லிகிட்டே போகிறேன். அதனாலேயே எனக்கு பல ஊர்களுக்கு நான் போகிறேன், பல நாடுகளுக்கு நான் போகிறேன். என்கிட்ட பணம் இல்லை, ஆனால் மற்றவங்க வந்து எனக்கு வந்து டிக்கெட் போட்டு வாங்கி தராங்க. அவங்க வீட்டுக்கெல்லாம் போய் இருப்பேன். அவங்க வீடு தான் என்னுடைய வீடு, அப்படி போய் இருப்பேன். அவங்க வந்து எனக்கு வீடு தராங்க, நான் அவங்களுக்கு தியானம் தரேன். அப்படியாக வந்து நான் என்னுடைய வாழ்க்கை போயிட்டே இருக்கு ரொம்ப அற்புதமாக. நீங்களும் அப்படி செஞ்சீங்கன்னா மற்றவங்களுக்கு வந்து இந்த தியானத்தை எடுத்துகிட்டு போனீங்கனாக்கா உங்களுக்கும் இதே மாதிரி மற்றவங்க எல்லாரும் உங்களை அழைப்பாங்க, உங்களுக்கு வீடு கொடுப்பாங்க. நீங்களும் அவங்க வீட்டில் இருந்து அழகாக உங்களுடைய ஞானத்தை பகிர்ந்து கொள்ளலாம். அந்த மாதிரி இந்த வாழ்க்கை வந்து அப்படி இருக்கணும். அந்த மாதிரி என்னோடது போயிட்டே இருக்குது. நிறைய நான் ட்ராவல் பண்ணுறது, நிறைய சொல்கிறதெல்லாம் இந்த உண்மைதான். எனக்கு அது உண்மை அப்படின்னாக்கா அது உங்களுக்கும் உண்மைதான். சத்தியம் எப்பவும் மாறாது, எனக்கும் உங்களுக்கும் ஒன்றே தான். அதனால நீங்களும் அதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், பகிர்ந்து கொள்ளணும். சாதனா சாத்திய சுவாத்தியாயா சஜ்ஜன சங்கத்தியா அப்படின்னு 3 வார்த்தைகள் சமஸ்கிருதத்தில் சொல்கிறாங்க. அது என்னது அப்படின்னா, சாதனானா பயிற்சி. என்ன பயிற்சினா தியான பயிற்சி. நிறைய தியான பயிற்சி செய்யணும், நிறைய புத்தகங்கள் படித்தறியணும், நிறைய மற்றவங்களுடைய அனுபவங்களை கேட்டு தெரிஞ்சுக்கணும். மற்றவங்களுடைய அனுபவத்தை கேட்டு தெரிஞ்சுக்கும் போது தான் நிறைய நமக்கு ஆற்றலும் வரும், நிறைய நம்மளுக்கு வந்து அறிவும் வளரும். அறிவு வளர வளர தான் ஞானம் பெருகும். அதனால நாம் எல்லாருமே அந்த மாதிரி ஒரு நிலையில வந்துக்கணும். எல்லாருக்கும் இது தேவை. தியானம்ங்கிறது எல்லாருக்குமே தேவை. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு உண்மையை வந்து நான் உங்களுக்கெல்லாம் சொல்ல வந்திருக்கேன். இந்த மாதிரி நம்ம போய் தியானம் இல்லைனாக்கா வெறும் வாழ்க்கை ஒன்றுமே இல்லை, வெறுமனே ஆயிடும். இது வந்து பெரிய ஒரு வரப்பிரசாதம், நமக்கே நாம் கொடுத்து கொள்ளும் ஒரு பெரிய அரும் பெரும் பரிசு. மற்றவங்களுக்கும் நம்ம கொடுக்கும்போது அது அவங்களுக்கு பரிசாகுது, அவங்க வாழ்க்கையே மாறுது, அவங்களுக்கு இருக்கிற துன்பமெல்லாம் கரைஞ்சு போயிடுது. அப்போ அந்த மாதிரி செய்யும்போது நம்ம மற்றவங்களுக்கும் அதை எடுத்துகிட்டு போகும்போது நம்ம முழுமை அடைகிறோம். நம்ம எல்லாருமே முழுமை அடையணும்னா நாம் மாத்திரம் தியானம் செஞ்சால் போதாது, மற்றவங்களுக்கும் தியானத்தை சொல்லிக் கொடுக்கணும். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதே மாதிரி மற்றவங்ககிட்ட கேட்டு அறிஞ்சுக்கணும். நிறைய அவங்களுடைய தியான அனுபவங்கள் அது எல்லாத்தையும் நம்ம பகிர்ந்துக்கணும், பகிர சொல்லணும், நாமும் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கும் போது நாம் இன்னும் நம்மளுடைய ஞானமானது வளர்ந்துட்டே போகும். நமக்கு வந்து அது ஒரு அனுபவ ரீதியான அறிவாயிடும். அனுபவ ரீதியான அறிவு தான் ஞானம் அப்படின்னு திட்டவட்டமாக சொல்கிறாரு பத்ரிஜி. ரொம்ப அற்புதமாக நமக்கு இந்த மெசேஜை கொடுத்துருக்காரு.